குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையாகின்ற பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை, பஞ்சாங்க நிலை, இன்றைய சுப நேரங்கள், மேலும் இன்றைய நாளுக்குண்டான ஒரு ஜோதிட குறிப்பு இதையும் பார்த்துருவோம். இன்றைய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம், நள்ளிரவு மூன்று மணி பத்து நிமிடம் வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி, நள்ளிரவு நான்கு மணி ஒரு நிமிடம் வரை. இன்றைய கரணம் பாலவகரணம் மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சுபம் நாமயோகம் இரவு எட்டு மணி ஒரு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் புதன்கிழமையாகி இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையும், ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரையும், இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரையும், பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் சுக்கிரன் சூரியன், ரிஷப ராசியில் குரு. மே ஒன்னாம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இன்றைக்கு குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. அப்போது எல்லாருமே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இன்றைய நாள் அழகாக உங்கள் வீட்டருகில் இருக்கக்கூடிய நவ கிரகங்கள் உள்ள கோவிலுக்கு செல்லணும். நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு குரு பகவானுக்கு நல்லா பாருங்க, நெய் தீபம், இரண்டு நெய் தீபம், மஞ்சள் மஞ்சள் கலர் உணவுப் பொருள், அதாவது இனிப்பு, மஞ்சள் கலரில் லட்டு இல்லைன்னா கேசரி, இனிப்பு பொருள், இனிப்பு பதார்த்தம், மஞ்சள் நிற பட்டு, ஒரு குரு பகவானுக்கு சாப்பிட்றதுக்கு மஞ்சள் நிற பற்று, முல்லைப்பூ அல்லது வந்து மஞ்சள் நிறத்தில் ஏதாவது பூக்கள் இருந்ததுன்னா அதையும் பயன்படுத்தலாம். அப்போது நெய் தீபம் போடணும், மஞ்சள் நிற பட்டு, மஞ்சள் நிற பூ, மஞ்சள் நிற இனிப்பு பதார்த்தம், கூடவே கொண்டக்கடலை. கொண்டக்கடலை அப்படிங்கிறது வந்து நீங்கள் அதைய குத்தி ஓட்டை போட்டு மாலையெல்லாம் போடாதீங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதை குத்தி ஓட்டை போட்டு மாலை போடாதீங்க. கொண்டக்கடலையை வேக வச்சு கொண்டு வந்து மு குரு பகவானுக்கு படைச்சு அது நாலு பேர்த்துக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். ஸோ அந்த வேலையை செய்யுங்க, அது தவறு வராது. ஸோ அந்த அஞ்சு விஷயங்கள். கூடவே வெத்தலை பாக்கு கட்டாயம் வேணும். வெத்தலை பாக்கு தீபம் போடுறது வந்து பஞ்சு திரியில் போடுங்க, அகல் விளக்கில் போடுங்க. ஸோ இதெல்லாம் கொண்டு போயிட்டு உங்களுடைய பேருக்கு ராசி நட்சத்திரத்துக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு, நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு பண்ணிவிட்டு திரும்ப வீட்டுக்கு வரலாம். ஒரு பத்து நிமிஷம் கோவிலில் உட்காந்துட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க. எடுத்ததையும் இன்னைக்கு குரு பயிற்சி நேராக குரு பகவான்கிட்ட போயிடக்கூடாது.
கோயிலுக்குள்ளே போனதையும் மூலவரை வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய மற்ற பிரகார தெய்வங்களெல்லாம் வழிபாடு பண்ணிவிட்டு அதற்கு பின்பு கடைசியாக நவகிரகத்துக்கிட்ட போகணும். அதுக்கப்புறம் தான் குரு பகவானுக்கு இந்த விஷயங்களெல்லாம் செய்யணும். இதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்குங்க. எடுத்து குரு பகவான்கிட்ட போகிறதுனால எந்த அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்க போகிறது கிடையாது அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கணும். ரைட்டா? குரு பயிற்சி இன்னைக்கு அற்புதமான ஒரு குரு பயிற்சியாக எல்லாத்துக்கும் அமையணும். ஸோ மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் இல்லாமல் உலக நன்மைக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும் உங்களுக்கு. ஓகே, ரிஷப ராசியில் குரு பகவான் இருக்கார். கன்னி ராசியில் கேது, மகர ராசியில் சந்திரன், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் செவ்வாய், ராகு, புதன் இணைவு. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் இன்றைய நாளானது பிறக்குது. இன்றைய நாளுக்கு உண்டான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துருவோம். இன்றைய நாளுக்கு மேச ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, தொழில் சார்ந்த விஷயங்களில் அதிகப்படியான சின்ன சின்ன அலைச்சல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. ஆனால் அலைச்சல்களை தாண்டி புதுமையான சில விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். அது உங்களுடைய தொழிலுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. புதுசாக கற்றுக்கிறது அப்படிங்கிறது, தொழில் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். தாய்வழி உறவுகள் மூலமாக தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைப்பதற்குண்டான ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை சொல்லுது. கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும் தொழிலில். கொஞ்சம் சாவகாசமாக உட்காந்து எந்த வேலையும் செய்ய முடியாது. சுடுதண்ணி கால் ஊற்றுன மாதிரி கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய ஒரு நாள் தான் இன்றைக்கி. வேலை அதிகமாக இருக்கும், அதை பற்றி கவலைப்படாதீங்க. இறுதியில் தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒரு நல்லதொரு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய திறமைக்குண்டான வெற்றியாக அது அமையும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குறது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததா ரிஷபராசி இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, கடினமான முயற்சி. அந்த முயற்சினா என்ன, அந்த முயற்சிக்கு உண்டான பலன் என்ன அப்படிங்கிறது இந்த இன்றைய நாள் நீங்கள் உணருவீர்கள். இந்த அளவுக்கு முன்னாடி இந்த அளவுக்கெல்லாம் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி இந்த அளவுக்கு நம்ம வரல அப்படின்னா பின்னாட்களில் நம்மளுக்கு இந்த அளவுக்கு வளர்ச்சி கிடைச்சிருக்காது, இந்த அளவுக்கு பேர் கிடைச்சிருக்காது, புகழ் கிடைச்சிருக்காது அப்படின்னு நினைப்போம். உங்களுக்கு உண்டான பெயர், புகழ், அந்தஸ்து இன்றைய நாள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வண்ணம் உள்ளது. தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு முழு சாதகமான சூழலில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததான் மிதுன ராசி. ரொம்ப ரொம்ப கவனமாக பேச வேண்டிய நாள் இன்னைக்கு. தேவையில்லாத வார்த்தைகளை தேவையில்லாத இடத்துல நம்மளை மீறி நம்ம பேசிடுவோம். அதனால அதிகப்படியான மன உளைச்சலும் மன அழுத்தங்களும் வரும். பொருளாதார ரீதியாக சின்ன சின்ன தட்டுப்பாடுகள் வரும். எதிர்பாராத நேரத்தில் தனவரவு உண்டாகும். எதிர்பார்த்த காசு வராமல் நம்மளை கொஞ்சம் குடைச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்குது. பேச்சில் மட்டும் கவனமாக இருந்தால் போதுமானது. மற்றபடி இன்றைக்கு பெரிய தொந்தரவுகள் எதுவுமே உங்களுக்கு வராது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நாவடக்கம் அவசியம். பெண்கள் கிட்ட ரொம்ப ரொம்ப நிதானமாக பழக வேண்டிய நாள். முக்கியமாக தாய் வழி உறவுகளை கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. தேவையில்லாமல் அது இதுன்னு நினச்சி மனசை போட்டு குழப்பிக்காமல் கிளியராக ஒரு மனநிலைமையில் இருக்கணும் அப்படின்னா ஒரு டம்ளர் உப்பு கரைசலை காலையில் சாப்பிடுங்க. அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துட்டு இந்த நாளை துவங்குங்க. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு எப்படி இருக்க போகுது இன்றைய நாள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அதிகப்படியான முக்கியத்துவத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. என்ன இருந்தாலும் அவர்கள் தான் நம்மளுக்கு முக்கியம். அதே போல் நண்பர்கள், கூட்டாளிகள், இப்படி அவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். வேலை, வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள் அதிக அலைச்சலை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அலைச்சலுக்கு அதிகமாக இருந்தாலும் பயணங்கள் அதிகமாக இருந்தாலும் அதனால் உங்களுக்கு நல்லதொரு ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு சூழல் தான். ஸோ அலைச்சல் வருது, இவ்வளோ ட்ராவல் பண்ணணுமா அப்படிங்கிறத யோசிக்காமல் அதனால் என்ன உங்களுக்கு நன்மை நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் யோசிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, சிம்மராசிக்கும் வேலை தொழில் சம்பந்தமான விஷயங்களை அதிக அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகிறது. வேலை தொழிலில் நிறைய அலைச்சலை பார்க்க வேண்டிய ஒரு அமைப்புகள் இருந்தாலும் அந்த அலைச்சல் உங்களுக்கு வெற்றியை தருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு நல்லதொரு வெற்றியை தரும். அலைச்சல் இருக்கும் அவ்வளோதான், ஆனால் கண்டிப்பாக சக்ஸஸ் உண்டு. வேலை சம்பந்தமாக வெளியூர் வெளிமான பயணங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தாய்மாமன் வழி உறவுகள் மூலமாக எதிர்பாராத செலவினங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது முடிஞ்ச அளவுக்கு தாய்மாமன் வழி உறவுகளால் வரக்கூடிய செலவுகளை குறைச்சிக்கிறதுக்குண்டான வழியை பாருங்கள். வேலை அப்படிங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு சுடுதண்ணி கால் ஊற்றுன மாதிரி பரபரப்பாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை சிம்மத்துக்கும் உண்டு. மேலும் இந்த நாள் நல்ல பலன்களை தரணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவதனால இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. மனசுக்கு என்னென்னவெல்லாம் தோணுதோ, என்னென்னவெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் செய்யறதுக்கு உண்டான ஒரு பக்குவ நிலை இன்றைய நாள் உங்களுக்கு வந்துடும். தெளிவாயிடுவீங்க. இது இது செய்யணும், இது இதுன்னு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இருப்பீங்க. உங்களுடைய சிந்தனையை யாருனாலையும் கலைக்க முடியாது. அவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு முடிவில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை திட்டமிட்டு செயல்பட்டு ஜெயிக்கக்கூடிய நாள். இந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சூழலுக்கு தகுந்தாற் போல் நம்மளுடைய புத்திசாலித்தனத்தை காட்டுறது அப்படிங்கிறது அது இன்றைக்கு உங்களிடம் அதிகமாக வெளிப்படும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு எப்படி இருக்க போகுது இன்றைய நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தாய் வழி உறவுகள்னால சின்ன சின்ன சலசலப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனத்தில் கொஞ்சம் நிதானம் வேணும். ரொம்ப வேகமாக வாகனத்தை இயக்க வேண்டாம். எவ்வளோ அர்ஜென்ட்டாக இருந்தாலும் மெதுவாக போங்க, சேஃப்டியாக இருங்க அப்படிங்கிறத சொல்லுது. உங்களுடைய திறமைகள் மற்றவர்களால் சோதிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு. இப்படி செஞ்சிருக்கலாம் அப்படி செஞ்சிருக்கலாம்னு சொல்லி போட்டு உங்களுக்கு கருத்துக்களை சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க கருத்து அவங்களுடைய கருத்து உங்களுக்கு சோறு ஓடாது அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது சரின்னு தான் இன்றைக்கு அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் தாமதமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. உறவுகளை அனுசரித்து போகணும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா பாருங்க, உங்களுக்கு தேவையான மாற்றங்களை செய்துக்கிறதுக்கு நிறைய அலைச்சலை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். கொஞ்சம் நம்மளுடைய தைரியம் அப்படிங்கிறத மற்றவர்கள் தீண்டி சூண்டி பார்ப்பாங்க. என்னடா பண்ணலாம், இவன் இவனை எப்படி இது பண்ணால் எப்படி இவன் டெம்ட் ஆவான் அப்படின்னு சொல்லி நம்மளை கொஞ்சம் சோதிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. இருந்தாலும் விடாமுயற்சி, மனோபலத்தின் மூலமாக உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான மிக முக்கியமான மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. சகோதர வழி உறவுகள் மூலமாக எதிர்பாராத செலவுகளும் அலைச்சலும் சற்று வரக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததா தனுர் ராசி. தனுர் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா பேச்சில் பல்வேறு கோணங்கள் இன்றைய நாள் வெளிப்படும். அப்போது சொன்னதை செய்யணும் இல்லையா? பல்வேறு கோணங்களை மாற்றி மாற்றி பேசுறதுனால நம்ம சொன்ன விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு மெமரி இல்லாமல் போயிடுது. அப்போது இன்றைய நாள் தேவையில்லாத வார்த்தைகளை, தேவையில்லாத வாக்குறுதிகளை இன்றைய கொடுக்கக்கூடாது. எதிர்பாராத நேரத்தில் தனவரவு உண்டாகும். குடும்பத்துக்குள்ள சின்ன சலசலப்பு வந்து நீங்கக்கூடிய ஒரு சூழல். நாவடக்கம் அப்படிங்கிறது இன்றைய நாள் கொஞ்சம் அவசியமாகவே பார்க்கப்படுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நிதானம் வேண்டும் பேச்சில். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக மகர ராசி. நண்பர்கள் தேடி வந்து பேசக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கணவன் மனைவியை இடையே இருந்து வந்த பிரச்சனைகள், சங்கடங்கள், சலிப்புகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. வியாபாரம் விருத்தியாகும். வாடிக்கையாளர்கள் தேடி வந்து உங்ககிட்ட பொருள் வாங்கிட்டு போகக்கூடிய ஒரு சூழல். எதிர்பாராத நேரத்தில் தவிர்க்க முடியாத பயணங்களை சந்திக்க வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. தெய்வ அனுகூலம் அப்படிங்கிறது பூர்ணமாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை. இன்றைய நாள் உங்களுடைய மனம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக, ரொம்ப ஷார்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. எப்பவுமே ரொம்ப தெளிவாக இருந்தாலும் அது பிரச்சனை தான். கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னா வேலையில் எதிர்பாராத அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. கண்டிப்பாக அலைச்சல் வந்தே தீரும். உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. ரொம்ப தொலைதூர பயணங்களில் செய்கிறது இருந்தது அப்படின்னா ஒரு நாள் தள்ளி வச்சுக்கோங்க. இன்று அது உங்களுக்கு சாதகமாக இல்லை, அசௌகரியமாக உணர்வீர்கள் அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு அற்புதமான நாள். என்னென்னவெல்லாம் யோசிக்கிறீங்களோ, என்னென்னவெல்லாம் திட்டம் போடுறீங்களோ, என்னென்னவெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். என்ன அந்த சக்ஸஸை பார்க்கறதுக்கு ரொம்ப மெனக்கெட வேண்டியது இருக்கும். அந்த மெனக்கெடுதல் எவ்வளவு மெனக்கெடுறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை சொல்கிறது. கண்டிப்பாக வெற்றி உண்டு.
ஏதோ ஒரு வகையில் வெற்றி உண்டு. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்து இன்றைய நாளாக தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் பல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.